bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த திருமணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு ரொம்ப தடைகள், தாமதங்கள். ஒரு 35 வயசுக்கு மேலாவது, 40 வயசு கூட ஆகிட்டு, 45 வயசு கூட ஆகிட்டு, சில பேர் பார்த்தீங்கன்னா 50 வயது வரைக்குமே கூட பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக தேடுதல் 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 அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன வழிபாடு பண்ணால் அந்த திருமண தடைகள் விலகும், நம்ம வீட்டில் பண்ணுற வழிபாடு, எந்த கோவில்களுக்கு போக வேண்டியது, அதுங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். மகர ராசிக்காரங்களுக்கு திருமண வாய்ப்பு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. மகர ராசிக்காரங்களோட குணம் எப்படி தெரியுங்களா? ஏதாவது ஒரு வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க. தன்னுடைய வாய்ப்பு வர்ற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சும்மா சாதாரணமாக இருக்கிற மாதிரி தான் இருப்பாங்க. தனக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்ததுன்னா அதை அப்படியே அழகாக கேட்ச் பிடிச்சிருவாங்க. ஏன்னா மகரங்கிறது பார்த்தீங்கன்னா முதலை. அப்போ முதலை வந்து என்ன பண்ணுது, தண்ணிக்கு அடியில் தான் கிடக்கும். ஆனால் எப்போ தனக்கான உணவு வரும்போது அதை அது வந்து எவ்வளவு கெட்டியாக பிடிச்சிருது இல்லைங்களா? அப்போது அந்த அளவுக்கு தன்னுடைய வாய்ப்புக்காக எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் தான் யார் அப்படின்னா வந்து மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்க வந்து திருமண தடைகள் இருந்துகிட்டே இருக்கு. ஏதாவது பொண்ணு பார்க்கறதுக்கு வர்றாங்க, இல்லை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பார்க்கறதுக்கு வர்றாங்க, இந்த சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, அப்படியே போயிட்டே இருக்கு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? மனசு கஷ்டப்படவே படாதீங்க. அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன், சரிங்களா, அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு அம்மன் ஃபோட்டோ, உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கிக்கோங்க. அந்த அம்மன் ஃபோட்டோ வந்து வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமைக்கும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கும், சரிங்களா? வெள்ளிக்கிழமை வந்து இப்போ வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு பண்ண நினச்சிங்கன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு பார்த்தீங்கன்னா 8 to 9, சரிங்களா? அந்த அம்பாள் ஃபோட்டோ வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இப்போது அம்பாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் வந்து வாங்கி வைங்க. வாங்கி வச்சுட்டு இந்த டயத்தில் நீங்கள் அம்மனுடைய பாடல்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி தான், அபிராமி அந்தாதி, சரிங்களா? அபிராமி அந்தாதி இருக்குது. அபிராமி அந்தாதி வந்து ஒரு பிறை நிலவையே பார்த்தீங்கன்னா அந்த முழு நிலவாக கொண்டு வந்தது பார்த்து எந்த பாடல்னா அபிராமி அந்தாதி தான், சரிங்களா? அப்போது உங்களுடைய வாழ்க்கை தேய்ந்து போகக்கூடிய ஒரு பிறை நிலவாக இருந்துகிட்டே இருக்குங்க. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திருமண வாழ்க்கை எனக்கு அமையுமா அமையாதா அப்படின்ட்டு ஒரு தேய்மானத்தோடு இருக்குங்கிறது வந்து முழு நிலவு பிரகாசிக்கணும் அப்படின்னா அபிராமி அந்தாதி பாடல் பாடுங்க. அபிராமி அந்தாதி பாடல் பாடி அந்த அம்பாளை வந்து வழிபாடு பண்ணுங்க. யாருக்கு திருமணம் நடக்க வேண்டுமோ அவர்கள் மட்டுமே இந்த பாடலை பாடி வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த பழத்தில் வந்து 2 பழம் வச்சு வந்து வழிபாடு பண்ணுங்க. செவ்வாழை பழம், அதில் வந்து ஒரு பழத்தை வந்து முழுக்க முழுக்க யாருக்கு வந்து தடை தாமதமாக இருக்கோ அவங்க சாப்பிட்ருங்க. மிச்சம் ஒரு பழத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நெய்வேத்தியமாக, அதாவது பிரசாதமாக வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருங்க. இது மாதிரி நீங்கள் வந்து எங்கே போகணும் அப்படின்னா அம்பாள் கோவில் வந்து எங்கே இருந்தாலும் சரிதாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேருந்து ஒரு அம்மன் கோவில் இருக்குன்னு வச்சிங்கன்னா, ஒரு கருமாரி அம்மன், ஒரு புற்று மாரியம்மன் கோவில் இருக்குது. அப்போ இதேமாரி போகலாம். அதேமாரி பார்த்தீங்கன்னா இதே சென்னையில் பார்த்தீங்கன்னா திருவேற்காட்டில் இருக்கக்கூடிய அம்பாள் இருக்காங்க. இது மாதிரி ரொம்ப மிக பிரசித்தி பெற்ற கோவில்கள் வந்து ரொம்ப கோவில்கள் இருக்குது. சரிங்களா? சில பேரால் ரொம்ப தூரம் போக முடியாதுங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துல வந்து ஒரு அம்மன் கோவில் இருந்ததுன்னா அந்த அம்மன் கோவிலுக்கு போங்க. நீங்கள் எந்த கிழமையில் வழிபாடு செய்தீர்களோ அந்த கிழமையில தான் போகணும். போய் அதேமாதிரி செவ்வாழை பழத்தை வந்து நீங்கள் அம்பாளுக்கு வந்து பிரசாதமாக கொடுங்க. பிரசாதம் கொடுத்த அப்புறம் அவங்க கொடுப்பாங்க. வர்ற தம்பதிகளுக்கும் ஆண்களாக இருந்தால் பெண்களுக்கும், பெண்களாக இருந்தால் ஆண்களுக்குமே வந்து அந்த அந்த வாழைப்பழத்தை வந்து கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த கோவிலில் திருவேற்காடு அம்மன் கோவிலுக்கு போகலாம். அதேமாரி சென்னையில் இருக்கக்கூடிய ரொம்ப அம்மன் கோவில்கள்லாம் ரொம்ப இருக்குது. பிரசித்தி பெற்ற அம்மன் கோவில், அம்பாள் கோவில்லாம் ரொம்ப இருக்குது. இதில் திருவேற்காடு அம்மன் கோவில் வந்து மிக மிக சிறப்பு. சரிங்களா? இதேமாரி வந்து பிரசாதத்தை கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் கொண்டு வந்து எல்லாருக்குமே நைவேத்தியம் கொடுங்க. கொடுத்துட்டு வந்து நீங்களும் சாப்பிடுங்க. அந்த கோவிலில் அந்த சன்னதியில் ஒரு 24 நிமிடங்கள், அதாவது ஒரு ஆஃப் அன் ஹவர்னு வச்சுக்கோங்களேன், அரை மணி நேரம் வந்து அங்கேயே உட்காருங்க. கண்மூடி உட்காந்து ஒரு தவம் பண்ணுற மாதிரி கண்மூடி உட்காந்துக்கோங்க. சரிங்களா? உட்காந்துட்டு நீங்கள் வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றங்கள் வரும், மகிழ்ச்சி நிறையும். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூரில் நாங்கள் இருக்கோங்க அப்படின்னா சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போங்க. அதேமாரி உங்களுடைய மாவட்டத்தில் எந்த அம்மன் வந்து மிக பிரசித்தி பெற்ற அம்மன் வந்து எந்த அம்மன் இருக்கோ அந்த அம்மன் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த அம்மன் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதேமாதிரி வழிபாடு பண்ணீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை உங்களை தேடி வரும்.